இந்த சொற்கள் எல்லாம் எங்க எப்படி பயன்படுத்தணுங்கிறத ரொம்ப எளிமையா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எந்த ஒரு கேள்விக்கு நம்ம 1 2 3 4ன்னு எண்ணி சொல்லக்கூடியதா இருக்கோ அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் இந்த 3 சொற்கள் வரும். அதே மாதிரி அளவு, காலம், சிறப்பு, குணம் ஆகியவற்றை குறிக்கும் பொழுது எத்துணை, இத்துணை, அத்துணை ஆகிய சொற்கள் வரும். இது இன்னும் எளிமையா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எண்ணி சொல்லக்கூடிய இடங்கள்ல எல்லாம் எத்தனை போடுங்க, அது தவிர மீதி இருக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் நீங்க எத்துணை போட்டுங்க. இப்ப நான் ஒரு 8 உதாரணங்கள் கொடுத்திருக்கேன். இங்க எத்தனை வருமா இல்ல எத்துணை வருமான்னு பார்க்கலாம் வாங்க. ஒண்ணு இல்ல, ரொம்பவும் எளிமைதான். எங்கெல்லாம் எண்ணக்கூடியதா இருக்கோ அங்கெல்லாம் நீங்க எத்தனை போட்டுக்கலாம். இங்க பாருங்க, அறைகள் எண்ணக்கூடியது, புத்தகங்கள் எண்ணக்கூடியது, மணி நேரம் எண்ணக்கூடியது, மலர்கள் எண்ணக்கூடியது. இந்த இடத்துல எல்லாம் இந்த 3 சொற்கள், அதாவது எத்தனை, இத்தனை, அத்தனை ஆகிய சொற்கள் வரும். அது போக மீதி இருக்கிறது பாருங்க, பெரிதாக இல்லையா, இது வந்து அளவை குறிக்கிறது. அடுத்து பாருங்க, பெருமை, இது வந்து சிறப்பை குறிக்கிறது. அடுத்து பாருங்க, இங்கே சிறப்பு, இது சிறப்பை தான் குறிக்குது. அடுத்து நேரம், இது வந்து காலத்தை குறிக்குது. இந்த இடங்கள்ல எல்லாம் நம்ம இந்த 3 சொற்கள்ல ஏதாவது ஒண்ணுதான் போடணும். பாருங்க, உன் வீட்டில் எத்தனை அறைகள் உள்ளன? இந்த அறை எத்துணை பெரிதாக உள்ளது. இந்த எத்துணை சொல் பயன்படுத்தும் போது மட்டும் வல்லினம் மிகும். அதனால எத்துணை பெரிதாக உள்ளது அப்படின்னு நம்ம எழுதிக்கணும். அதாவது எத்துணை, இத்துணை, அத்துணை ஆகிய சொற்கள் வரக்கூடிய இடங்கள்ல வல்லினம் மிகும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, மாணவர்களை படிக்க வைத்த அத்துணை பெருமையும், இங்கேயும் வல்லினம் மிகும், அதனால இப்ப போட்டுக்கலாம். அடுத்து பாருங்க, இத்தனை புத்தகங்களை எங்கே கொண்டு செல்கிறாய்? தமிழ் மொழி எத்துணை சிறப்புடையது தெரியுமா? இங்கேயும் வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, பேருந்திற்காக எத்தனை, இங்க ஒருவேளை உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், பேருந்திற்காக எத்தனை நேரம் காத்திருக்கிறாய் அப்படின்னு கேட்கக்கூடாதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா இந்த கேள்விக்கு கொஞ்ச நேரம் காத்திருக்கிறேன் அல்லது நீண்ட நேரம் காத்திருக்கிறேன் அப்படிங்கிற பதில் தான் சொல்லணும். அதுவே பேருந்திற்காக எத்தனை மணி நேரம் காத்திருக்கிறாய் அப்படின்னு கேட்டாதான் நம்ம 1 2 3 அப்படின்னு எண்ணி சொல்லக்கூடியதா இருக்கு. அதனால இந்த இடத்துல எத்துணை வரும், இந்த இடத்துல எத்தனை தான் வரும். கடைசியா பாருங்க, செடியில் இருந்த அத்தனை மலர்களையும் பறித்து விட்டாயா. மலர்கள் எண்ணக்கூடியது, அதனால அத்தனை மலர்களையும் பறித்து விட்டாயான்னு வரும். இதே மாதிரி உங்களுக்கும் சில உதாரணங்கள் கொடுத்திருக்கேன், முயற்சி பண்ணி பாருங்க.